ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுப்பலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கோயிலேருந்து வந்து வீட்டுக்கு வந்து வந்த உடனே வந்து ஒரு பெரிய ஆபத்து வந்து நோக்கி வந்துட்டுருக்கு உங்களை நோக்கி, வீட்டை விட்டு ஓடிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி தான் வந்து நம்மளுடைய விஜய் குடும்பத்துக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு ஆபத்து வந்து வந்துட்டுருக்குங்க. அது என்னடா ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, கோயிலேருந்து வந்ததுமே வந்து யாரோ வந்து ஒருத்தர் வந்து சிலையை வந்து திருடிட்டு வந்துட்டாங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. அதை வந்து செக் பண்ணுறதுக்காக வந்து யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரெஸ்பான்சிபிள், ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. ஆனால் இருந்தாலையும் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டு வந்து வர போகிறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை. காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லி வந்து எல்லா படத்துலையும் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அதே மாதிரி சிங்கம் படத்தை ஏகப்பட்ட டைம் வந்து எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். அந்த மாதிரி வந்து காவல்துறை வந்து வராங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்காக. எதுக்காக வந்து விஜய் வீட்டுக்கே வந்து வந்திருக்கணும் அந்த காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தேகம் வந்து வந்திருக்கும். ஆமாங்க, காவல்துறை வந்து எதுக்காக வந்து அந்த விஜய் வீட்டுக்கு வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நாட்டாமல் அதுக்கப்புறம் வந்து காட்டாமல் ஒரு பக்கம், அதுக்கப்புறம் காண்டாமல் இருக்கும் ஒரு பக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு நாட்டாமல் கூட வந்து ஒரு நாலு பேர் வந்து சும்மாவே வெட்டியாக வந்து ஒரு நாலு பேர் சுற்றிட்டு இருப்பாங்கள்ல அவனுங்களும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோயில் பூசாரியும், கோயில் பூசாரி வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஐயையோ இங்கேருந்து சிலை வந்து ஒன்று வந்து காணோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி வந்து கத்தவும் உடனே என்னது சிலையை காணோமா, அடடா ஐயோ அப்பா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிலையை தேடுறதுக்கான விஷயத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. இதுக்கு வந்து இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராத நாட்டாமல் நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? அவர் வந்து சொல்லி சொன்னாருங்க பாருங்கள் ஒரு பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்டு தான் வந்து இப்போ வந்து விஜய் குடும்பத்தை நோக்கி வந்துட்டுருக்கிற காவல்துறை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். எதுக்காக எப்படி வந்து நோக்கி வந்துட்டுருக்காங்க? ஆமாங்க, பூசாரி வந்து என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாரு. நீங்கள் என்ன தான் வந்து அவங்க வந்து வாரி வாரி கொடுத்துருந்தாலையும் எனக்கு என் சாமி வந்து வேணும், நான் வந்து இந்த கோயிலுடைய பூசாரி, என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிலையை வந்து அவருங்க அவங்க வந்து எப்படி வந்து ஆட்டையை போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ண போகிறாருங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்தாலுமே வந்து போலீஸ் வந்து வெரிஃபிகேஷனுக்காக வந்து வீட்டில் வந்து வந்துட்டாங்க. எல்லாருமே வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அதுவும் இன்க்ளூடிங் அன்னபூர்ணி அம்மாவும் வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்தது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வேறு யாரும் இல்லை, ராஜேஸ்வரியும் இல்லை, ரஞ்சிதா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து தெரிய வந்துருச்சு. ரஞ்சிதா வந்து எடுத்துகிட்டு வந்ததும் இந்த ராஜேஸ்வரிக்கு வந்து மூஞ்சியை வந்து எங்கே வச்சுக்கிறது அப்படின்னே வந்து தெரில. மூஞ்சியை வந்து திருப்பிடலாமா இல்லை வந்து எப்படியாச்சும் வந்து வெட்டிக்கின போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தோ பார்க்கறதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து தோணுது நம்ம ராஜேஸ்வரிக்கு. சரி, இவ எதுக்கு இந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கணும், இவளுக்கு என்ன தான் இல்லை, இவளுக்கு வந்து நம்ம வந்து என்ன தான் வந்து வாங்கி கொடுக்காது இருக்கோம், இந்த வீட்டில் வந்து என்ன தான் குறை வந்து வச்சுருக்கோம், அதெல்லாம் வந்து பத்தாமல் இவ வந்து இந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காளே, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறீங்களா? அங்கே ஒரு பூசாரியை வந்து மல்லி பார்த்த மாதிரி வந்து நம்ம ராஜேஸ்வரி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரஞ்சிதாவும் வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் ராஜேஸ்வரி வந்து அந்த பூசாரியை வந்து பெருசாக வந்து நம்பாமல் நம்ம ரஞ்சிதா மட்டும் அந்த பூசாரியை வந்து பயங்கரமாக வந்து நம்பிட்டு இருக்காங்க. எப்படிடா வந்து நம்பினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இருக்க ஒரு சிலை, அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் வந்து வச்சேன்னு வச்சுக்கோங்க, உன் மாமன் என்ன உன் மாமன் அந்த குடும்பமே உன் கால் அடியில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும் நம்ம ரஞ்சிதாவுக்கு வந்து ஒரே ஆனந்தம் ஆயிடுச்சு. ஆ அப்படியா, இதுதானே வந்து நமக்கு வந்து தேவை. அதுக்கப்புறம் மல்லியாவது கில்லியாவது எவனாக இருந்தாலும் நீ சொல்லி அடிப்படி பல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படின்ட்டு அந்த பூசாரி சொல்லவும் நம்ம ரஞ்சிதா வந்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்ற மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க அந்த சிலையை. அந்த சிலையை எடுத்துகிட்டு வரவும் பின்னாடியே வந்து வந்திருக்காங்க மோப்பம் பிடிச்சிட்டு நம்ம போலீஸ் எல்லாமே. இப்போ வந்து ரஞ்சிதா வந்து காவல்துறை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் வந்து கிளைமேக்ஸு. கிளைமேக்ஸில் வந்து நம்ம காவல்துறை வந்து இல்லை நாங்கள் வந்து அட்ரஸ் வந்து மாறி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போக போகிறாங்களா, இல்லை வந்து லேட்டாக வந்து முடிக்க போகிறாங்களா, இல்லை வந்து முன்னாடியே வந்து அந்த கேஸை வந்து முடிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து காத்திருந்து பார்ப்போம் நம்ம சேனலில். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து காவல்துறை வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்பயும் சொல்லுவேன், இப்பயும் சொல்லுவேன், எப்பயுமே வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள வந்து நாம் வந்து கை கொடுக்கணும், நாமளும் வந்து சட்டத்தை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து சொல்லி சொல்ல வரேன். Bye bye, see you, tata.